ஃப்ரெண்ட்ஸ், அரசு கூட்டுறவு துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூறுபா வந்து ட்ரைனிங் சேலரி வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக சேலரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ பர்மனெண்ட் government job தான். உங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இஃப்கோவில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Indian Farmers Fertiliser Cooperative Limited. So கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட் கீழே வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட் ட்ரைனிங் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு வந்து எயிட்டீன், மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ரீஜனல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரீஜனல் லாங்குவேஜ்னால் நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க பேச நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக உங்களுக்கு ஒன் இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூறுபா வந்து சேலரி வந்து வரும். அதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு சேலரி வந்து முப்பத்தி ஏழாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாம், அதாவது உங்களுக்கு ப்ரிலிமினரி சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபைனல் ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை லொக்கேஷனில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ ஃபோர் இயர்ஸ் நீங்கள் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிகிரியில் வந்து நீங்கள் அக்ரிகல்ச்சர் டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபோர் இயர்ஸ் டிகிரியாக நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் வந்து ஜென்ரல் ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்திருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் வந்து எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், two thousand twenty four twenty டூக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து இதில் முடிச்சவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. பாஸ்ட் அவுட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு பாஸ்ட் அவுட்டாக நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டு வந்து ஃபிஃப்டீன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.